வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் திடீரென மயங்கி விழுந்த குடும்பஸ்தர் உயிரிழப்பு. தமிழர் பகுதியில் புலம்பெயர் தொழில் தொடர்பான நடமாடும் சேவை. வடக்கில் அதிகரிக்கும் நிதி மோசடி, காவல்துறை விடுத்துள்ள எச்சரிக்கை. யாழில் 14 வயது சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல். குறைந்த வருமானமுடைய முதியோருக்கு கொடுப்பனவு. இன்று முதல் தடையின்றி மின் விநியோகம். வாய் தர்க்கம் கைகலப்பாக மாறியதில் இளம் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. அரசாங்கத்தில் இருந்து வெளியேற தயாராகியுள்ள 15 எம்பிக்கள். இனி தொடர்வென விரிவான செய்திகள். யாழில் திடீரென மயங்கி விழுந்த குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த பேரின்பன் கோகிலவாசன் என்ற நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் மேசன் வேலைக்காக யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதிக்கு வருகை தந்துள்ளார். இந்த நிலையில் 11 மணியளவில் திடீரென மயக்கமுற்றுள்ளார். இதன்போது அவசர நோயாளர் காவு வண்டிக்கு தகவல் வழங்கப்பட்டது. இருப்பினும் அங்கு வந்த நோயாளர் காவு வண்டி அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதனால் திரும்பி சென்றுள்ளது. இதனையடுத்து அவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். மேலும் உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாவட்டத்தில் நிந்தவூர் பிரதேச செயலகத்தில் மனித அபிவிருத்தி தாபனம் நிந்தவூர் பிரதேச செயலகத்துடன் இணைந்து பாதுகாப்பான புலம்பெயர் தொழில் தொடர்பான நடமாடும் சேவை நடாத்தப்பட்டது. இந்த நிகழ்வு நிந்தவூர் பிரதேச செயலாளர் சட்டத்தரணி AM Abdul Latif தலைமையில் இடம்பெற்றது. இந்த சேவையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கல்முனை பிராந்திய இணைப்பாளர் AC Abdul Azeez, Kalmunai சட்ட உதவி ஆணைக்குழு சட்ட உத்தியோகத்தர் VT Hasina, Nintavur உதவி பிரதேச செயலாளர் மனித அபிவிருத்தி தாபன உதவி இணைப்பாளர் MI Riyaz, மேலும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அம்பாறை மாவட்ட காரியாலய அதிகாரிகள் உட்பட பல்வேறு அரசு துறைகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். புலம்பெயர் தொழிலாளர்களின் பாதுகாப்பு, சட்ட உரிமைகள், வெளிநாட்டு பணி பெற்றுக்கொள்வதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், மோசடி தவிர்ப்பது, நியாயமான ஊதியம் பெறல் போன்ற பல முக்கிய விடயங்கள் குறித்து பொதுமக்களுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. மேலும் புலம்பெயர் தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை வழங்குவதோடு முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கான வழிகாட்டுதல்களும் மேற்கொள்ளப்பட்டன. இத்தகைய நடமாடும் சேவைகள் பாதுகாப்பான புலம்பெயர் தொழிலுக்கு வழிகாட்டும் ஒரு முக்கியமான முயற்சியாக கருதப்படுகின்றன. பொதுமக்கள் இதற்கு பெரும் வரவேற்பு அளித்ததாகவும் எதிர்காலத்தில் மேலும் பல சேவைகளை வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக ஆசை வார்த்தைகளை கூறி இளையோரை ஏமாற்றி பணம் பறிக்கும் சம்பவங்கள் வடக்கில் அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, வெளிநாடுகளுக்கு சட்டவிரோதமான முறைகளில் ஆட்கடத்தல்களில் ஈடுபடும் முகவர்கள் இளையோரை இலக்கு வைத்து அவர்களை சமூக ஊடகங்கள் ஊடாக அணுகி ஆசை வார்த்தைகளை கூறி பெருந்தொகையான பணத்தினை பெற்று மோசடி செய்து வருகின்றனர். இது தொடர்பில் யாழ்ப்பாணம், மானிப்பாய், கிளிநொச்சி உள்ளிட்ட காவல் நிலையங்களில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. வெளிநாடு செல்வதற்கு வங்கி கணக்கில் பெருந்தொகை பணம் வங்கி கணக்கில் இருப்பில் இருக்க வேண்டும் என கூறி வங்கி கணக்கு இலக்கங்களை பெற்று அடையாள அட்டை உள்ளிட்ட ஆவணங்களை பெற்று வங்கியில் உள்ள பணத்தினை மோசடியாக கும்பல் பெற்றுக்கொண்டு தலைமறைவாகி வருகிறது. இவ்வாறான சந்தர்ப்பங்கள் தொடர்பில் பல்வேறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வெளிநாடு செல்ல காத்திருக்கும் இளையோர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மற்றும் இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட வெளிநாட்டு முகவர்கள் ஊடாக பயண ஏற்பாடுகளை செய்து சட்ட ரீதியான முறையில் செல்ல வேண்டும். இது தொடர்பில் இளையோர் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்பட்டாலே இவ்வாறான மோசடி சம்பவங்களில் இருந்து அவர்கள் தப்பித்துக் கொள்ள முடியும். இல்லையெனில் பெருந்தொகை பணத்தினை இழக்க நேரிடும் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் செட்டியார்மடம் பகுதியில் 14 வயது மாணவியொருவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த குற்றச் செயலுடன் தொடர்புடைய சந்தேக நபரான 21 வயதுடைய இளைஞர் தலைமறைவாகியுள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை வட்டுக்கோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அஸ்வெசும குடும்பத்திற்குள் உள்ள 70 வயதினை பூர்த்தி அடைந்த முதியவர்களுக்கு 3000 ரூபாய் மாதாந்த உதவித்தொகை வழங்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அஸ்வெசும கணக்குகளில் நேரடியாக வரவு வைக்கப்படும் என கிராம அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு அறிவித்துள்ளது. தேவைப்படும் குடும்பங்களில் உள்ள பெரியவர்களை தவிர்த்து இதுவரை உதவித்தொகையை பெற்று வரும் பெரியவர்களுக்கு மட்டுமே தபால் மற்றும் துணை தபால் நிலையங்கள் மூலம் பணம் செலுத்த ஏற்பாடு செய்யப்படும் என அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மாதத்திற்கான உதவித்தொகை மற்றும் நிலுவையில் உள்ள கொடுப்பனவுகளை இம்மாதம் 20ஆம் தேதி முதல் தபால் மற்றும் துணை தபால் நிலையங்கள் மூலம் செலுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் மின் விநியோக தடை அமல்படுத்தப்பட மாட்டாது என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாடு முழுவதும் ஏற்பட்ட திடீர் மின்தடை காரணமாக நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தின் 3 மின்பிறப்பாக்கிகள் செயலிழந்தன. இதன் காரணமாக மின்சார தேவையை நிர்வகிக்க முடியாததனால் கடந்த திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் சுழற்சி முறையில் 1.5 மணி நேர மின் விநியோக தடையை அமல்படுத்த இலங்கை மின்சார சபைக்கு நேரிட்டது. இருப்பினும் பௌர்ணமி தினமன்று மின்தடை அமல்படுத்தப்படவில்லை. செயலிழந்த 3 மின் பிறப்பாக்கிகளை இன்றைய தினம் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்க முடியும் என அண்மையில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் நேற்று பிற்பகல் வரை செயற்படாமல் இருந்த மின் பிறப்பாக்கிகள் மீண்டும் இயக்கப்பட்டுள்ளன. அதன்படி மின் விநியோக தடையை முடிவுக்கு கொண்டுவர முடிவு செய்யப்பட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு முறிப்பு பகுதியில் குழுக்களுக்கிடையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கைகலப்பில் குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயமடைந்து யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவு முள்ளியவளை முறிப்பு பகுதியில் ஒரு குழுவினர் இணைந்து குடும்பஸ்தர் ஒருவருடன் வாய் தர்க்கத்தில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் வாய் தர்க்கம் கைகலப்பாக மாறியதில் இரும்பு கம்பியால் தாக்கப்பட்டு இளம் குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்தில் 36 வயது மதிக்கத்தக்க முறிப்பு பகுதியில் வசிக்கும் மோகன் கோகுலன் எனும் குடும்பஸ்தரே படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் மரணமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுமார் 15 எம்பிக்கள் அரசாங்கத்திலிருந்து வெளியேற தயாராகி வருவதாக அக்கட்சியின் உறுப்பினர் ஒருவர் தெரிவித்ததாக ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பி ஒருவர் கூறியதாக செய்தி வெளியாகியுள்ளது. பாராளுமன்றத்திற்கு சென்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருடன் அரசாங்கத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு நெருங்கிய உறவை பேணி வருகிறது. எங்களுக்கு குறைந்தபட்ச சம்பளமே கிடைக்கிறது. ஏனைய தொகை கட்சிக்கு செல்கிறது. நாம் எப்படி இவ்வாறு வாழ முடியும்? நாடாளுமன்றம் முடிந்ததும் பேருந்தில் ஏற்றி எம்பிக்களின் வீடுகளுக்கு அழைத்து செல்லப்படுகின்றனர். மறுநாள் காலை மீண்டும் பேருந்து வந்து பாராளுமன்றத்திற்கு அழைத்து செல்லும். அதை தவிர எங்களுக்கு வேறு வாழ்க்கை இல்லை என்றார். இதன் காரணமாக எதிர்காலத்தில் அரசாங்கத்தில் உள்ள சுமார் 10 அல்லது 15 உறுப்பினர்கள் பதவி விலகப் போவதாக இக்குழு ஐக்கிய மக்கள் சக்தியின் நண்பரிடம் தெரிவித்துள்ளது என செய்தி வெளியாகியுள்ளது. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.